மும்மொழிக் கொள்கை தங்களுக்கு வேண்டும் என்றும் அதை தடுக்கும் உரிமை தமிழக அரசுக்கு கிடையாது என்றும் பாஜக மாநில துணைத் தலைவர் kp ramalingam தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே நகர பாஜக சார்பில் தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில துணைத் தலைவரும் சேலம் பெருங்கோட்ட பாஜக பொறுப்பாளருமான kp ramalingam பங்கேற்று தமிழ் வாழ்க, சமக்கல்வி எங்கள் பிள்ளைகளுக்கு வேண்டும் என எழுதி கையொப்பமிட்டார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய அவர், 59,000 தனியார் பள்ளிகளில் பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட வேற்று மொழிகளை மூன்றாவது மொழியாக படிக்கும்போது அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு தரக்கூடாதா என்று கேள்வி எழுப்பினார். எனவே மும்மொழி கொள்கை தங்களுக்கு வேண்டும் என்றும் அதை தடுக்கும் உரிமை தமிழக அரசுக்கு கிடையாது என்றும் kp ramalingam கூறினார்.
எங்களுக்கு வேண்டும் மும்மொழி கொள்கை, எங்களுக்கு வேண்டும், எங்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும், இதை தடுக்கிற உரிமை தமிழக அரசுக்கு கிடையாது என்பதை நாட்டுக்கு உணர்த்துவதற்கு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு போர்க்கோலம் போட்டிருக்கிற அளவிற்கு நேற்றைக்கு இணையதளத்தை வெளியிட்டோம். இந்த நிமிடம் இப்பொழுது 1 லட்சத்தை தாண்டி அதிலே கையெழுத்தாகி இருக்கிறார்.